பார்த்து வந்திருக்கேன்.
ஆம்புர்த்த
அப்படியா?
வள்ளியத்தை உங்களுக்கு பார்த்து வந்திருக்கேன்.
எந்த வள்ளி மாப்பிள்ள?
எத்தனை வள்ளியை மாமா நீங்க பார்த்திருக்கீங்க?
முருகவள்ளியா?
சோ அதை நீங்க முன்னால பார்த்தது, அடுத்த அது நீங்க நடுத்தரத்துல பார்த்தது, அது ஆதியில பார்த்தது.
சோழவள்ளியா? கற்பகவள்ளியா? ஆதியிலையா?
ஆமா,
மதுரை சுந்தரவள்ளியா? மாப்பிள்ள வாங்க. மாப்பிள்ள பேரு? ஓ, அரண்மனையூர் ஏழுமலை மகன் கணேசன் மாப்பிள்ள அவர்கள்
அரண்மனையூர் எங்க மாமா அவர்களை பாராட்டி அன்பளிப்பு பெருமை சேர்த்துள்ளார்கள். எங்க மாமாவுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன தொகையா இருந்தாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய உள்ளத்தை பெருமையா நினைக்கக்கூடியவர். அதனாலதான் வரைக்கும் வளர்ந்து நிற்கிறார் மாமா.
ஐம்பது கோடி ஐம்பது கோடி கொடுத்துட்டார்.
ஐம்பது கோடிக்கு சமம். அதனால பெருமை இருக்கு.
அரண்மனையூர் ஏழுமலை மகன் கணேச மாப்பிள்ள அது நூறு ஐம்பது கோடி வாரி வழங்கிட்டார்.
ம் வாழ்வாண்டு வாழ் நல்லது மாமா.
நல்லது மாப்பிள்ள.
அதனால அப்படி இருக்க பெருமையா சுந்தரவள்ளி, சுந்தரவள்ளியை பார்த்து வந்திருக்கேன்.
சுந்தரவல்லி இல்லையா? எந்த சுந்தரவல்லி?
நீங்க சுந்தரவள்ளியிலையும் பல வள்ளிகளை பார்த்திருப்பீங்க. இது அழகான வள்ளி. ஆதியில கொடுத்த வாக்கு அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி.
ரொம்ப அழகா இருக்காளையா?
என்னையா அப்படி நினைக்கிறீங்க? உங்க அழகுக்கு ஈடு நேரமா தெரியல, ஆனா கொஞ்சம் சின்ன உருவமா நினைக்கிறேன்.
சரி, இப்ப நீ அவகிட்ட தான் போயிட்டு வர்றியா?
உங்க இடத்த அவ பிடிக்க முடியாது. எப்படி நானும் போய் நீங்கள் போனா நல்லா இருக்குமா?
நீ தரகங்கிற முறையில போனா புருஷங்கிற முறையில போறேன்.
சும்மா இருக்கையா? எனக்கு ஒரு தான் நினைக்கா பண்ணிருக்கீங்களா?
சரி போனைய போய் என்ன சொன்ன?
ஆமா, என்னத்த சொன்னேன்? முருகனை கட்டிக்கமா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எடுத்து சொன்னேன்.
சம்மதம் இருப்பாள?
எங்க சம்மதம் சொல்லிக்கிட்டு இருக்கா? மறுபடியும் குரங்கு மரத்துல ஏறின கதையா பருவம் ஏறிட்டு நின்றுட்டு இருக்கா. வேணாம்ன்றா, நடிக்கிறா, மறுக்கிறாளே.
என்னையா சொன்ன? என்ன என்ன சொன்ன?
வேணாம், பிடிக்கல, முருகனை கட்டிக்கிற மட்டும் மறுக்கிறா.
எந்த பொண்டாட்டி தான் புருஷனை பிடிச்சிருக்குங்கிறா?
அத சொல்லுங்க.
என்னைய பிடிக்குங்க.
நானும் பல தடவை சொல்லிட்டேன்.
எங்க அப்பா ஈஸ்வரன் எங்க ஆத்தா தூக்கி போட்டு மிதிச்சா.
உண்மைதான்.
அவரு மிதி வாங்கிக்கிட்டு காலை மென்மையா பிடிச்சாரு.
சரி, ம்
ஏன்டா பிடிக்கிறேன் நீ? எங்க அம்மா கேட்க, உன் காலு வலிக்குமேடி, அதாண்டி மென்மையா பிடிக்கிறேன் அப்படின்னா.
அப்படின்னு ஒரு சாக்கு.
சரி சரிங்க சரிங்க சரிங்க. அது அது மாதிரி பொண்டாட்டி புருஷன் அப்படித்தான்.
அது மாதிரி நிறைய இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அப்படிப்பட்ட பெருமை மத்தியில உங்களை எண்ணி காத்துக்கிட்டு இருக்கா, ஆனா நடிக்கிறா.
சரி மாப்பிள்ள போகட்டேன் போகட்டான். அதெல்லாம் சரி, உங்களை என்ன சொன்னா?
சரி, என்ன அப்படி கேக்குறீங்க? இத்தனை வார்த்தை எடுத்து சொன்ன ஒரு மனுஷனை பார்த்து கூட்டி கொடுப்பதுங்கள் கோட்டத்தை கேட்கிறான். கேட்கலாமா? அவன் கேட்டாளே,
உன்னைய பார்த்தா ஏ குலசேகர நல்லூர் என் மாப்பிள்ளைய பார்த்து கூட்டி கொடுக்குற பையன் இருக்காயா?
இவ்வளவு நாள் என்ன என்னம்மா என்ன சொல்றீங்க?
ஏ தெரிஞ்சியாந்தல என் மாப்பிள்ளைய பார்த்து கூட்டி கொடுக்குற இருக்காயா? ஏ ஏனாதி என் மாப்பிள்ளைய பார்த்து கூட்டி கொடுக்குற இருக்காயா?
ஆஹா,
ஏ புளியங்குளம் என் மாப்பிள்ளைய பார்த்து கூட்டி கொடுக்குற பையன் இருக்காயா?
அங்க
ஏயா
அப்படி கூட்டி கொடுக்குறேன்னு கேட்கக்கூடாது,
கேட்கலாமா ஐயா?
ஐயா ஐயா, அவ ஒரு தடவை தானே கேட்டுக்கிட்டு இருக்கா.
கூட்டி கொடுக்குறேன்னு கேட்கக்கூடாதுல்ல.
நீங்க கீரை விற்கிறாலுமா நான் ஏலம் போடணும்னு தெரியல.
மாப்பிள்ளை ஏலம் போட்டானாடா மாப்பிள்ளை, அந்த வேலைக்கு தானே சம்பளம் அதிகம், அதுக்கு தானே சம்பளம் அதிகம்.
நீங்க அப்படி போய்கிட்டு இருக்க நிலவரம். நீங்க எதுக்கு அதுக்குமா என்ன இதை வேற சொல்றீங்க?
ஆனா போன மாசம் நம்ம காரைக்குடி புதுவயல் தாண்டி குழந்தைவேல் பட்டின்னு ஊரு.
சரி, ஆமா,
அந்த ஊர் சாமி இறங்கி என்ன சொல்லுச்சு?
ம்
என் ஊர்ல அபிமன்யு சுந்தரி நாடகம் வைக்கணும்ன்றுச்சு.
அபிமன்யு நாடகம் வைக்க சொல்லியிருக்கு.
திண்டுக்கல் ஆடுவேன் அதை.
சரி, ஆமா, அங்க அந்த பகுதியில் அவங்க
இன்னைக்கு ஆறு நாள் பூரா செத்து போனேன். என் அன்பை முருகப்பன் செத்து போனேன். அவர் அபிம அவர் அன்பரசியை ஒதுங்கிட்டார்.
ஆமா, சரி, நல்லது.
விஜய் அன்னை கூப்பிட்டா, அப்படி நீங்க வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுங்கன்னு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து நாடகத்தை செட் பண்ணி, கிருஷ்ணயா தெரியுமா நம்ம திருவேடகம் பாலமுருகன் அவருக்கும் சொல்லி கொடுத்து, முன்னாடி பீர்க்கலக்காடுங்கிற ஊரு கூட்டம் நிறைஞ்சு நிக்குது, பாதை அடைச்சுக்கிட்டு ஏன் போக முடியல.
ஆ சரி, ஆஹா, அப்புறம் என்ன? சரி, அவ்வளவு கூட்டம் நாடகத்துக்கா? அபிமன்யு சுந்தரிக்கு அம்புட்டு கூட்டமா?
இல்ல, அதுக்கு முன்னாடி ஊர் இந்த ஊரு.
சரி,
எதுக்கு பார்த்தா ஒரு சின்ன வயசு புள்ள ஜட்டி புறாவோட அப்படின்னுக்கிட்டு இருந்தா. ஆட்டம் ஆடலும் பாடலும் கூட்டம் போட்டா எள்ளு போட்டா எண்ணெய் ஆகிரும்.
அப்படி சொல்லுங்க. அப்படி கூட்டம் இருக்கும்ல.
போலீஸ்காரங்களை கூப்பிட்டு ஐயா கொஞ்சம் விளக்கு, ஏன் நம்ம ரசிகர்கள் தான் விளக்கி விட்டு அப்புறம் போனோம்னு சொல்.
அவங்க
அந்த கூட்டம் நாடகத்துக்கு வர மாட்டேங்கிறடா மாப்பிள்ள.
ஏன் அங்க அவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு நினைக்கிறீங்க?
ஆ
அவங்க எதையுமே மூடி மறைக்காதவங்க.
திறந்து விட்டு இப்ப மாமன் அவனை கூட்டி நான் சாடவாடா?
அதனாலதான் அங்க கூட்டம் அதிகமா இருக்கு. நீங்க வேணாமா, அங்க கூட்டம் கூடு, நீங்க அப்படி இப்படி ஆடிடாதீங்க, கூட்டம்லாம் பதறி ஓடி போயிடும்.
சரி மாப்பிள்ள, இல்ல இல்ல கேரளா இருந்து நாலு கேரளா குட்டிகளை கூப்பிட்டு வந்து சரி இந்த பாக்கியம்.
பார்த்து பத்திரமா இருங்க. நம்மளுக்கு எதுக்கு பாபா இந்த வாக்கியம்? இந்த உலகத்துல ஒப்பற்ற கலை.
ஆ
ராஜா முகமதுன்னு ஒரு கலைஞர் இருந்தாலும் இன்ன வரைக்கும் சொல்லுதுன்னா அந்த nadakam தானே. நம்மளுக்கு அடிப்படை நோக்கமே அதானே.
ஆமா நல்லது மாப்பிள்ள.
இந்த நாடகத்துக்கு முக்கியத்துவமே நம்மளை காத்தாது.
சரி சரி பாடிட்டு வர்றீங்களா? நான் பாடவா?
ஏன்னா அவன் யார் வேணா பிரச்சனை இல்லாம.
ஆ ஆ சரி சென்று வரட்டுமா?
அதனால நான் கூட படிக்கிறேன். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
போயிட்டு வர்றேன். எல்லாம் நல்லா இருக்கேன் மாப்பிள்ளைகளா?
வாழ்க விளையாண்டு.
என்ன எப்படியா போங்க அது சொல்லு நீங்க.
ஏயா அண்ணன் விடுப்பது வேணும் நம்மையா?
ஆ அம்மனை குட்டியாவா?
இதை மொத்தத்தை நீ அவுத்து போட்டுட்டு வெறி கொண்டு ஓடி போயிருவா.
ஆ ஆ
அப்படி போயிடாம மாற்று உடை அணிந்து ரொம்ப நாசுக்க நாகரிகமா போயிட்டு நல்லபடியா வாங்க.
அது வேலை நான் போன மாப்பிள்ள.
இந்த சிரிப்பை திருப்பரங்குன்றம் வரைக்கும் கேட்க நல்லது.
ஆ இப்ப மாப்பிள்ளை நூறு கேள்வி கேட்டார்.
ம் என்னம்மா?
வள்ளி எதை பார்த்து பயந்தார் அப்படின்னா, அதாவது தத்துவம் நாலு.
சரி சரி,
என்ன தத்துவம்? சகமார்க்கம், சன்மார்க்கம், சற்புத்திர மார்க்கம்.
சன்மார்க்கம், தாச மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், மொத்தம் நான்கு மார்க்கம்.
வள்ளி இருக்கிற தாசமார்க்கம், எல்லாரையும் அடிமையாக்குன்னு நினைக்கிற மார்க்கம், அடிமையாக்கணும்.
அன்பினால் அடிமையாக்க பார்க்கிறேன். அதுக்காக புடிச்ச சிறையில் அடைக்கிறா.
உங்க மார்க்கம் சகமார்க்கம்.
ஆமாமா,
இனத்துக்கு இனம், கணத்துக்கு கணம், குளத்துக்கு குளம், ஆண்டானுக்கு ஆண்டா, அடிமைக்கு அடிமை, ஏழைக்கு ஏழை, பணக்காரனுக்கு பணக்காரன், வேட்டு வாச்சிக்கிட்டே வேடனா போடாங்கிறீங்க.
அதுக்கு ஏத்தாப்புல நோக்கம் எப்படி போறது அப்படி இருக்கு.
ஆனா மாமிய மார்க்கம் சன்மார்க்கம்.
அப்படி போடுவோம்.
எனக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, குலம் இல்லை, கோத்திரம் இல்லை, ஏழை இல்லை, பணக்காரன் இல்லை, எல்லாமே எனக்கு ஒண்ணு, அன்பு மார்க்கம்.
ம் எதுவுமே அப்படி நினைக்காம இருக்கனாலதான் அன்பு மார்க்கத்தை இங்க வந்து நிக்கிறீங்க நீங்க.
இதுக்கு தான் எப்படி மாத்தி போகணும்னு அன்னைக்கு நாரதர் சொல்லுவாங்க.
சரி,
சாம பேத தான தண்டம் என்ற நான்கு முறைகளையும் முறையாக உபயோகம் செய்து அன்னவளை கடிமணம் புரிய வேண்டும்.
ம் கடிமணம் என்ற காந்திரமணம் புரிய வேண்டும்.
காந்தரோமன் சாம வேடை வேஷம், சாம பேதம்னா வேடை, இது வேங்கை மர பாகம்.
ஆமா ஆமா, வேட வேங்கை மரத்துக்கு ஏத்தாப்புல
தானம்னா வளையல் செட்டியார் வேஷம், தண்டம்னா கிழவன் வேஷம்.
அந்த வேஷங்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆமா,
அந்த கிழவன் வேஷத்தெல்லாம் மாப்பேன் யானையை காமிக்கும் போது அது தத்துவார்த்தை வேற.
அதை காமிச்சு ஒரு அச்சுறுத்தலுக்காக. ஆமா,
யானைக்கு வள்ளி பயப்படலை, ஆணை அது பெரிய தத்துவம். அது என்ன மாப்பிள்ள இன்னைக்கு அதெல்லாம் இல்லை.
நிறைய இருக்குமாமா கருத்துக்கள் பலவிதம் இருக்கு.
சரி உங்களுக்கு
ஆனா முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஊரையும் இதை சொல்லுங்க. போற காலங்கள்லயாவது பின்பற்றி வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம சொல்லாம நமக்கு என்ன, நமக்கு
எல் எல்லாம் எங்க அப்பன் உருமா, அவன் உருமணசாமி, உருமாயி அம்மா, சலை குட்டை சலை இருந்த குட்டசாமி, அவன் கருணை, அவன் நினைச்சா நடக்கும்.
இல்ல இல்ல நல்லது. ஆஹ் அது உண்மை. பல காரணங்கள் பல பேர் சொல்லாமலே போறனாலதான் இது இது என்னன்னே தெரியாம போகுது. அதனால சொல்லிட்டே இருக்க நல்லது. எனவே இருக்கக்கூடிய சிறப்பு அமைந்து எங்கு மணக்கூடிய சந்தனம் எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது எங்கள் ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலைகள், என்ன மணக்குது, என்ன மணக்குது மலைகள், என்ன மணக்குது. வண்ண மாலை ஊதுவத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
இங்கே மணக்குது நெய்யும் எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது நெய்யும் எங்கே மணக்குது?
வீரமணிகண்டன் சன்னதிகள் நெய்யு மணக்குது, திருநீரு மணக்குது, பன்னீரு மணக்குது, ஆண்டவனின் சன்னதிகள் அருள் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது.
அந்த ஐயப்பமார்கள் உள்ளத்திலே அன்பை வளர்க்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது?
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பள்ளி கட்ட சுமந்து கிட்டா பக்தி பிறக்குது, பனிமலைகள் ஏறிடவே சக்தி பிறக்குது.
பனிமலையில் ஏறி வந்தா சக்தி பிறக்குது.
பள்ளி கட்ட சுமந்து கிட்டா பக்தி பிறக்குது, பனிமலைகள் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவான பார்த்து புட்டா பாவம் தொலைக்குது.
பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது.
அந்த பதினெட்டாம் படி தொட்டா வாழ்வு இனிக்குது.
எங்கே மணக்குது?
எங்கே மணக்குது சந்தனம், எங்கள் ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறார்.
என் வேங்கையுமே ஏறி வந்து பவனும் கொடுக்கிறார்.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கிறார். நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
நோம்பிருந்து வருபவரை தாங்கி நிற்கிறார்.
அந்த ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார். எங்கே மணக்குது சந்தனம்,
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது?
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்கள் ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. இந்த பொன்னான மேடையில் அடிகளுக்கும் அற்புத வாய்ப்பை நல்கிய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் இளைஞர் நட்பணி மனிதர்களுக்கும் சிறந்த ஒளிபெருக்கி நிலையத்தாரர்களுக்கும் சுற்று வட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஊடகத்தின் வாயிலாக எங்கள் அருமையினார் உள்வாங்கிவிடக்கூடியவர்களுக்கும் நெஞ்சார் நன்றி உறுத்தாக்கிக் கொண்டு தமிழது பிரியாத விடைபெறுவது உங்கள் சமணிப்பட்டியைச் சேர்ந்த சின்னந்திரிய நடிகர் எஸ் ஜெயபார்த்திபன் என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுமடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுமடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதி ஆகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி.
நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீர வாடுற, நாடியில சூடேற்றி நீர வாட்டுற, ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனசு, யார விட்டு தூது சொல்ல நான் அறிவே உன் மனசு. உள்ளமும் உன்னாச்சு காரணம் என்னாச்சு? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுமடி. ஆ முக்குளுச்சி நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்த நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே, வெச்சது பத்தாம நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். நான் படிக்கும் மோகனமே தேன் வடித்த பாத்திரமே, தேன் வடித்த பாத்திரமே தென்மதுரை பூச்சரமே, உள்ளமும் புண்ணாச்சு காரணம் என்னாச்சு? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுமடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்ச நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுமடி. ஏழட்டி நாடகத்தை ஏமாமா இப்ப ஏமாமா நீங்க என்ன விட்டு போனீங்களே ஏமாமா.
போதும் அப்பா.
எப்பா
தூங்குன பிள்ளைய உசுப்பிக்கிட்டு நீங்க உங்களுக்கு இன்டர்வல் போயிட்டு வாங்க. யாரு கண்ணாடி?
நீனு போட்டு தூங்கு.
தூங்க சொல்றீங்களா? சரி, இருட்டா தான் இருக்கு. சரி, முண்டமா தெரியுதா? அப்படி ஒண்ணும் தெரியல. அப்-